ரொம்ப ரொம்ப அதாவது இது ரொம்ப நுட்பமான நுட்பமான அறிவுடைய சமாச்சாரம். இது அதாவது தெளிவு தெளிவுபடுத்தி நுட்பமா வாழ வேண்டியது இருக்குது. ரொம்ப நுட்பமா அதிநுட்பமா வாழணும். உடம்பே வந்து ரொம்ப அதிநுட்பமானது.
சரி.
இது வந்து ஒரு உயிரை தக்க வைக்க, உயிர் உயிர் வாழ்வதற்கான உடல், அவ்வளவுதான்.
சரிங்க.
வேற எந்த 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 கற்பனைக்கு இடமே இல்லை. உயிர் வந்து வாழ்வதற்கான ஒரு உடல்.
சரிங்க.
அது இனப்பெருக்கம் செஞ்சுட்டு திரும்பி போகுது. இதுக்குள்ளதான் இத்தனை குழப்பங்களை வச்சிருக்காங்க எல்லாமே. உயிர் வந்து தங்கணும், அவ்வளோ தங்கி நூறு ஆண்டுகள், நூத்தி இருபது ஆண்டுகள், நூத்தி முப்பது ஆண்டுகள் வாழ்ந்துட்டு
சரிங்க.
முக்தி அடைகிறாங்க. அப்புறம் அந்த அஹ், இந்த பிரகலாத் ஜானின்னு அவர் ஐம்பது ஆண்டுகள் உணவு பழக்கம் இல்லாம இருந்தவர். அவரும் உயிர் தானாவே போயிடுச்சு. அதே மாதிரி அஹ், சூரிய சித்தாந்த யோகி ஹீரரத்னமணி, அவர் மெக்கானிக்கல் இன்ஜினியர், அவரும் போன ஆண்டு முக்தி அடைஞ்சிட்டாங்க.
சரிங்க.
அப்ப அந்த உயிர் தானாவே வெளியே போகுதுன்னு தெரிஞ்சு போச்சு.
சரி.
எந்த நோயெல்லாம் வெளியே போகுது அதான்.
குஞ்சு பொரிக்கிற மாரிங்க. கோழி குஞ்சு பொரிச்சு வெளிய அழகா வெளிய வருது அந்த மாரிங்க.
ஆஹ் அவங்கெல்லாம் நாசா விஞ்ஞானிகள், அமெரிக்காவில் ஆராய்ச்சி பண்ணவர் தான் அவரெல்லாம். ஆஹ் அது வந்து ஸ்பிரிட், அது வந்து பார்த்தீங்கன்னா அஹ் எந்த வகையான வழித்தோன்றலும் கிடையாது. நம்ம மாதிரி சிஸ்டம் கிடையாது. நோய் குணமாக்குறது வரலாறும் கிடையாது. நோய் குணமாகும்னு சொல்றாரு. இதுதான் வந்து நோய் குணமாக்குற முறையே. இது- இதுதான் தொழில் முறையை கொண்டு வந்தாச்சு. இன்னும் வெங்கடேசன் சொல்லியிருக்காரு, நான் தான் தொழில் முறையை செய்யறேன்.
ஆமாங்க.
முதல் நான் தான், நான் ஒருத்தன் தான் இதை தொழில் முறையை செய்யறேன், தைரியமா செய்யறேன்.
வணக்கம் ஐயா.
ஆமாங்க.
தொழில் வணக்கம். மருத்துவத்தை பேரே யோக மருத்துவம் பேர் கொடுத்தேன். அப்ப பேரெல்லாம் மாத்தினேன். யோக மருத்துவம், ஓக மருத்துவம், நீர் மருத்துவம், எப்படி எப்படியோ பல்லு நூறு பேர்ல உள்ள நுழைச்சேன்.
சரிங்க.
முக ஃபேஸ்புக்கில் மட்டும் பார்த்தீங்கன்னா நூறு தலைப்பு பேர் வச்சிருக்கேன், வெவ்வேறு தலைப்பில். ஏன்னா தலைப்பு பயங்கரமா விரிவா இருக்குது. அந்த சுருக்கமாக இருக்குதான், அந்த சுருக்கமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது அவர் என்ன என்ன பண்ணார் வெங்கடேசன் வந்து ஆஹ், உணவு இல்லாமல் வா உணவு இல்லாமல், உணவு உண்ணாமல் சொல்லவே இல்லை. உணவு இல்லாம வாழ முடியுமா? அப்போ உணவு இல்லாமல் வாழ முடியும்னா சக்தி எங்கிருந்து வருது? அதான் கேள்வி. சக்தி தான் பொருளா மாறி இருக்கு. அந்த உடம்பு தகுதி உடலா மாத்தணும். இந்த வெள்ளைக்கார என்ன பண்ணிட்டான், அது சுழற்சியில போட்டுட்டான். நேர்கோட்டுல போகுது உடம்பு வந்து நேர்கோட்டுல போகுது, நேர கனெக்ஷன் வச்சுக்குது. இந்த உடம்பு, இந்த சின்ன உயிர், பெரு உயிர், இந்த சின்ன உயிருக்கும் பெரு உயிருக்கும் சம்மந்தம் இருக்கு.
சரி.
சின்ன உயிர், பெரிய உயிர், இந்த ரெண்டு உயிரும் இதுதான் குவாண்டம். வணக்கம். இதுதான் இயற்பியல். இது சின்ன உயிர், அது பெரிய உயிர். அப்ப பெரிய உயிருக்கு பெரிய உயிர் தான் சின்ன உயிருக்கு ஆற்றல் கொடுக்குது.
இது அதை நினைச்சுக்கிட்டே இருக்குது. இதுதான் இதுதான் வந்து குவாண்டம், பயோ குவாண்டம் சொல்லுவாங்க. இப்போ குவாண்டம் குவாண்டம் எங்க பார்த்தா சொல்லிட்டு இருக்காங்க. குவாண்டம்னு ஒரு சிறு பொருளை பற்றி படிப்பது. குவாண்டம்னா வேற ஒண்ணுமே இல்லை, சின்ன நுட்பமான பொருளை, ரொம்ப அளவில் சிறு சிறிதான பொருளை பற்றி படிப்பது. கொஞ்சம் அஹ், ராஜீவ் காந்தி கொஞ்சம் மேலே தூக்குங்க. ஆ ரைட். என்ற தெளிவா இருக்கா என்றது?
ஆ தெளிவா இருக்கு, தெளிவா.
ஆ சரி. இப்போ உங்க உங்க பக்கம் வெளிச்சம் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். ம், இப்போ எனக்கு கொஞ்சம் வெளிச்சம் கம்மியா இருக்கு. சரி, இதுல பாருங்க, அந்த உடல் ஆ, எங்க- எத்தனை பக்கம் கேட்டீங்கன்னா நூத்தி இருபத்தி ரெண்டாம் பக்கம் மேல அந்த அஞ்சு மாசத்துல அவர் உடம்பு எப்படி மாறிக்குது பாருங்க. அஞ்சு மாசத்துல, அதாவது என்னுடைய அதை ம- அதை மட்டும் படிங்க. என்னுடைய நூத்தி இருபத்தி ரெண்டு பக்கம் மேல என்னுடைய ம், நீரை அ, அதாவது காற்றையும் நீரை மட்டும் ம், காற்றை நீரை மட்டுமே உணவாக கொண்டு எப்போதும் ஆ, வாழுதல் யோகிகள் முறை.
சரிங்க. எடையை ஆ. வாழு.
அதை அப்படியே படிங்க. அது நிதானமா படிச்சீங்கன்னா அதுதான் அவர் செய்த ஆராய்ச்சி.
சரி.
ஆ
என்னுடைய எடையை பதிமூணு ஏழு தொண்ணூத்தி நாலு அன்று இருந்த தொண்ணூத்தி மூணு கிலோவிலிருந்து பத்தொன்பது பன்னெண்டு தொண்ணூத்தி நாலு அன்று அறுபத்தி நாலு கிலோ வரை பெரும்பாலும் நீர் ஆகாரத்தின் மூலமே குறைத்திருக்கிறேன். என் உயரம் அஞ்சு புள்ளி எட்டு, வயது ஐம்பத்தி அஞ்சு.
ம், எப்போ தொண்ணூத்தி நாலுல ம், அதுல இருந்து கணக்கு போட்டுக்க வேண்டியதுதான்.
முப்பது ஒன்று
தொண்ணூத்தி நாலு சரியா? சரி சரி சரி. அப்போ ஆ,
முப்பது ஒன்று தொண்ணூத்தி அஞ்சு தேதியிட்ட அறிக்கை. காற்றையும் நீரையும் மட்டுமே உணவாக கொண்டு எப்போதும் வாழுதல் யோகிகளின் முறை. தங்களுடைய மேலான கவனத்திற்கு மருந்து என வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின்.
ம்,
அருந்தியது அற்றது என்ற இரண்டு சொற்களும் தண்ணீருக்கே பொருந்தும். அற்றது போற்றி உணின் என்று சொல்லப்பட்டிருப்பதால் தண்ணீர் உடலிலிருந்து அற்று போகாமல் தொடர்ந்து அருந்திக் கொண்டிருந்தால் உண்பதை தள்ளி போட முடியும் என்றும் கொள்ள வேண்டும்.
ம்.
மேற் மூன்று புத்தகங்களிலும் உள்ள கருத்துக்களை அடிப்படையாக கொண்டு கடந்த சில மாதங்களில் படிப்படியாக என்னால் அனுசரிக்கப்பட்ட உணவு கட்டுப்பாட்டால் தற்போது கீழ்கண்ட நிலைக்கு வந்திருக்கிறேன். என்னுடைய ஆகாரம் தண்ணீர் மட்டுமே. இத்துடன் என் தொழிலையும் வழக்கம் போல செய்கிறேன். வெளியூர் செல்லும் போது என் குடிநீரையும் என்னுடன் கொண்டு செல்கிறேன். உண்ணா நோன்பு ஆரம்பித்தவுடன் சில நாட்களுக்கு உடல் உள் அசுத்தம் சிறுநீர் மூலம் வெளியேறும். பிறகு வயிற்றில் மஸ்கஸ் சளி படிந்து நீர் குடித்தவுடன் வாந்தி எடுக்க வைக்கும்.
சளி சளி ஆ வயிற்றுல வந்து படியும், அதுதான் முக்கியம். ஆ
அப்போது வேக வைத்த கீரை, காய்கறிகள் உண்டால் உணவு பாதை முழுவதையும் சுத்தப்படுத்திவிடும். குடிநீர் வயிற்றில் எப்போதும் தங்கியிருப்பது போல பார்த்து கொண்டால் தொந்தரவு உண்டாகாது. திருக்குறள் மூல நூல் கொடுத்த தைரியத்தில் தான் இந்த பழக்கத்தை நான் மேற்கொண்டேன். உரைகளை நம்பாமல் உங்கள் சொந்த முடிவை எடுங்கள். மனிதன் காற்றையும் நீரையும் மட்டுமே உண்டு அதிக ஆரோக்கியத்துடன் வாழ முடியும். இது ஆன்றோர்கள் செய்தது. குடவோலை முறை அரசியலும் குருகுல முறை கல்வியும் உலகத்தில் ஏற்பட வேண்டும். நான் தொடர்ந்து மேற்படி முறையில் வாழ காரணங்கள்: நான் பழங்கள் சாப்பிட்டால் சுமார் இரண்டு மணி நேரங்களில் அதே பழத்தை வேக வைத்த வாசனையில் அன்னப்பாதை மூலம் வெளியேறுகிறது. அந்த அளவு அந்த அளவு உடல் சுத்தமாக உள்ளது. என் எடை அதிகமாவதில்லை.
ம்.
நான் நான் சோறு, சப்பாத்தி முதலியவைகளை ஒரு நாள் சாப்பிட்டாலும் மறுநாள் சுமார் நான்கு கிலோ என் எடை அதிகமாகிறது. அதை நீகார நீர் ஆகாரத்தின் மூலம் சுமார் மூன்று நாட்களில் குறைக்க முடியும். மேற்படி உணவில் உள்ள விஷம் உணவு பாதையில் வந்து சேர்ந்து கசப்பான உணர்ச்சியை உண்டாக்கும். அந்த விஷத்தை வேக வைத்த முட்டைக்கோஸ் சாப்பிட்டு அன்னப்பாதை மூலம் வெளியேற்றுகிறேன்.
அதாங்க. ஆ எவ்வளோ சுருக்கமாக சொல்லியிருக்காரு பாருங்க. எவ்வளவு சுருக்கமாக சொல்லியிருக்காரு பாருங்க.
சுருக்க சொல்லிட்டாங்க.
ஆ ஆ இதை பற்றி அடுத்தது ம், அடுத்து அந்த சினோப்சிஸ் பதினொன்றாவது சி
சரிங்க. பன்னெண்டாம் பாடத்துக்கு போயிடலாங்களா? பன்னெண்டாம் பாடத்துக்குங்க.
ஆ பன்னெண்டாம் பாடம். சரி, இந்த சினோப்சிஸ் ஆ ரைட், அது படிக்கலாம், இருங்க, படிக்கலாம் படிக்கலாம்.
திருக்குறள் விளக்கம்.
லெக்சரை வந்து synopsis lecture date twenty one ten ninety seven at Institute of Engineers India Tiruchirappalli அப்படின்னு போட்டிருக்காரு. அதில் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் இது வந்து யாராவது தெரிஞ்சு இங்கிலீஷில் படிச்சுக்கலாம். அதில் அந்த பின்னாடி பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் சொல்லியிருப்பான், மூணு விஷயம் தான் சொல்லியிருப்பார். அர்னால்டு கிரெட்டனுடைய ஒரு கொள்கை, ரெண்டாவது வந்து அர்னால்டு ரெண்டாவது கொள்கை, மூணாவது திருக்குறள் வந்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு கொடுத்த தத்துவம். இந்த மூணு தான் வந்து அடிப்படை ரகசியமே. அடிப்படை
ரகசியமே.
ஆஹ் இதுதான் விஞ்ஞானிகள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போ நான் இதைத்தான் வந்து இதைத்தான் என் பொண்ணு வந்து அங்கே இங்கிலாந்துல பேசணும். அவன் எனக்கு பேசிட்டு இருக்கு, பார்ப்போம் என்ன என்ன நடப்பான்னு பார்ப்போம். இதான் வகுப்புக்கு போயிருக்காங்க. சரி, இதுதான் வந்து எதிர்காலத்துல இந்த மூணு தான் அடிப்படை. அஹ் அர்னால்டு கிரெட்டனுடைய ஒரு கொள்கை, ரெண்டாவது ரெண்டாவது என்ன சொல்றாருன்னா, மே according to the Arnold Ehret, மே மனிதன் பட்டினியால் சாவதில்லை. மேன் வந்து மனிதன் man does not die due to fasting. மனிதன் பட்டினியால் சாவதில்லை. அப்போ பட்டினி கிடக்கும் பொழுது என்ன நடக்குது? உணவு பழக்கத்தை நிறுத்தின உடனேயே அந்த விஷம் வந்து படியுது. இப்போ ஒருத்தன் சொன்னார்ல, நான் முந்நூறு நாள் முந்நூறு நாள் இருந்தேன் அப்படின்னு. முந்நூறு நாள் எவனும் இருக்க முடியாது. அதில் பொய், எத்தனை பொய். ஆக அது எப்படி இருக்க வேண்டும் நாம் தெளிவுபடுத்தணும். எப்பயுமே வந்து இந்த பொய் பேசக்கூடாது. நான் நூறு நாள் இருக்கலாம், முந்நூறு நாள் இருக்கலாம், ஆனால் எப்படி இருந்தேன், அது நடக்கும் பொழுது என்ன நடந்தது அப்படின்னு சொல்லணும். எவனாச்சும் இப்படி இருந்தாலும் செத்து போயிடுவான். இந்த- இந்த குருட்டு முண்டங்கள் இப்படித்தான் அதிக பிரசங்கத்தனமா பேசுறது.
ஆமாங்க.
ஏ- ஆ, ஏதோ ஒரு வகையில் அவனுக்கு இந்த உணவு சுத்தமானதுக்கு அப்புறம் குருட்டு முண்டங்கள் மாதிரி வாழ்ந்துட்டு இருப்பான்.
ம்.
அவனால ஒரு நாள் இருக்க முடியாது. நம்மளே இவ்வளவு பயிற்சியில் இருக்கிறப்ப ஏதோ ஒரு பொருளை வாயில போடுறோம். ஆனால் அவனால ஒன்று அந்த அதெல்லாம் அந்த மாதிரி ஊதாரிகள்லாம் அப்படித்தான் சொல்லுவாங்க. அதை இயற்கை வந்து அப்படித்தான் நடத்தும். அரைகுறை அரைகுறை மக்களைத்தான் மக்கள் பெருக்கிட்டு போவோம். அரைகுறை, அதாவது ஒண்ணுமே தெரியாது, மிக மிக உயர்ந்த ரகசியத்தை கூட அரைகுறையா தெரிஞ்சுக்கிட்டு உலகத்தை வந்து ஏமாத்துறது அந்த இயற்கையில பண்ற பிசாசினுடைய வேலை. இப்ப இந்த மாதிரி பேசுறவங்களை வந்து காதை பொத்திக்கணும், ஆதாரத்தை கேட்டுன்னு ஓடிடுவாங்க. அவங்கள வந்து நூறு கேள்வி கேட்டு மடக்கணும். என்னது?
நடக்கணும்.
நீங்க என்ன பண்றீங்க? நேரா வீடியோ பார்த்துக்க வேண்டியது, முட்டாள்தனமா உட்காந்துக்க வேண்டியது. இந்த மாதிரி நேரடியாக வர வேண்டியதுதானே? அ- ஐயங்கள் இருப்பின் உடனடியாக என்னோட தொடர்பு கொள்ளுக. இதை வைத்துக்கொண்டு நான் எல்லா நோய்களையும் குணமாக்க முடியும். இந்த தொடர்பு எண் கொடுக்க நான் வந்து ஒவ்வொரு இடத்துல தொடர்பு எண் கொடுக்குறேன். நான் விளம்பரம் பண்ணிக்கிட்டே இருக்கார். என்னையாட்ட எவன் விளம்பரம்னா விளம்பரம் பண்ணிட்டேன், யூடியூப்ல போடுறேன், வாட்ஸ்அப்ல போ போட்டுக்கிட்டே தானே இருக்கிறேன். அந்த தைரியம் இரு. அப்ப இதுக்கே நீ வந்து ஒண்ணுமே இல்லை. எத்தனையோ பேத்த நீ அஹ், போயிருக்கு, என்ன பண்ணிருக்க? யாரை நீ குணமாக்குறேன்? உன்னையும் குணமாக்கல, எவனையும் குணமாக்கல. சரி, உனக்கு நோய் வரவே வராதா? அடா, ஆகாரம் தின்னா நோய் வராதா? அதை சொல்லணும் இல்லையா? தொடர்ந்து ஆகாரம் சாப்பிட்டால் நோய் வருமா வராதுன்னு சொல்ல தெரியாதா? என்ன அறிவு இருக்கு? நீ சாகவே மாட்டியா? சரி, அப்படின்னா நான் உணவு பழக்கத்தை மாறிட்டேன், எனக்கு நோய் வருமா வராதா? அதை சொல்லணுமா இல்லையா?
சொல்லுங்க.
எந்த விளக்கமும் இல்லாம இப்படி குருட்டு பையன் எவ்வளவு நேரம் விரயம், கால விரயம், நீங்க பார்த்ததே விரயம். அப்ப இவனெல்லாம் என்ன பண்றது இவனையெல்லாம்? ஆ? ஒரு பரிணாம அறிவியல் எந்த ஆராய்ச்சியும் இல்லாம ஒரு குருட்டு முண்டமா பேசுறது அப்படித்தான் இருக்கும். சரி, இவர் என்ன சொல்றாருன்னா, மனிதன் பட்டினியால் சாவதில்லை, ரைட்டா? அது ஒரு விஷயம். ரெண்டாவது ரெண்டாவது ஒரு சுத்தமான உடல் பாருங்க என்ன சொல்றாரு? A pure body, a pure body என்ன சொல்றாரு? Arnold theory Arnold theory states that pure body act like a plant and uh, assimilates nitrogen to build up protein and fasting does not affect the vital part of the body. அதாவது வயிற்றுக்கு ஓய்வு கொடுக்கிற பொழுது உள்ளே இருக்கிற எந்த உறுப்புகளும் சாவதில்லை, வீணாவதில்லை. அது எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. வயிற்றுக்கு ஓய்வு கொடுக்கிறப்போ உள்ளே இருக்கிற எந்த பொருளும் சாவதில்லை, எந்த வகையான இது வர்றதில்லைன்னு அர்த்தம். தன்னை புதுப்பித்துக் கொள்கிறது, தன்னை இளமையாக்குறதுன்னு அர்த்தம். அப்போ ஏன் மனுஷன் சாகுறான்? அந்த பழைய விஷயங்கள் முன்னாடி சொல்றாரு பாருங்க, பத்தாம் இடத்தை சொல்றாரு இல்லையா? நான் பழைய உணவு, சாதாரண உணவு, இட்லி தோசை சாப்பிட்டால் நான் மீண்டும் சுத்தம் செய்கின்ற பொழுது அஹ், வயிற்றுல வந்து சளி வந்து படிந்திருக்கும், அது வாந்தி எடுக்க வைக்கும். அது கீரை சாப்பிட்டு மீண்டும் சுத்தம் செய்வேன். எவ்வளோ பெரிய ரகசியம் என்னது?
ஆமாங்க.
எவ்வளோ பெரிய ரகசியம்.
எவ்வளவு பெரிய ரகசியத்தை கண்டுபிடிச்சிருக்காரு. இந்த குருட்டு முண்டங்கள்ல முந்நூறு நாள் இருந்தேன், இருநூறு நாள் இருந்துட்டு அந்த தொலைக்காட்சியை வீணடிக்கிறது. அதுதான் நான் என்ன நினைப்பேன்னு கேட்டீங்கன்னா, இதுதான் பிசாசு செய்யற வேலை.
இல்லங்க ஐயா.
ஆ.
செய்ய வரைக்கும் செஞ்சேன் ஓகே. அதனால ச இது ஒண்ணும் பெரிய பயன் இல்ல. சாப்பிடாம இருந்து என்ன சாதிக்க போறோம் அப்படிங்கிற மாரி சொல்லிட்டாருங்க கடைசியில. உணவு இல்லாம இருக்க தேவையில்ல. சாப்பிடலாம், அனுபவிக்கலாம்னு சொல்லிட்டாருங்க. அது மற்றதெல்லாம் ஒண்ணும் சொல்லலைங்க. இது உயர்வையெல்லாம் சொல்லவே இல்லைங்க.
அது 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 எதுக்கு அதைத்தான் அந்த எதுக்கு அதை சொல்ல வேண்டும் கேட்கிறோம். யார் இருக்கு சொன்னாங்க? என்ன நோக்கம் என்ன? யார் இருக்கு சொன்னாங்க? என்ன நோக்கம் என்ன?
இருந்து பார்க்கலாம்னு தானுங்க. இருந்து பார்க்கலாம்னுங்க. என்ன நடக்குமோ அத பார்க்கலாம்னு சொல்லி இருந்தேன்.
ம்.
அது அப்படி ஒண்ணும் பெரிய பயன் இல்ல அப்படிங்கிற மாரி போதும்.
அது யார் நீ?
தேவையில்லைங்கிற மாரி. ம்.
அதுதான் அதுதான் நீ பயனில் என்ன கண்ட? நீ பயனில் முந்நூறு நாள் இருந்தது பயன் இல்லையா? கேள்வி ஆயிரம் கேள்வி கேட்டு தொடச்சி எடுத்துருக்கணும். ம். அது அது நடந்து பத்து வருஷம் ஆச்சுன்னு வச்சுங்களேன், ஏழு எட்டு வருஷம் ஆச்சு. அந்த முண்டை குருட்டு முண்டை அது இருக்கும் ரெண்டாயிரத்தி ப பதினேழு பதினெட்டு இருக்கும், பத்தொன்பது வாக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க.
இல்லை, அந்த இதுதான் வந்து அந்த பிசாசனுடைய வேலை. இப்ப பத்து நாள் இருக்கிறப்ப என்ன நன்மை? முந்நூறு நாள் இருந்து ப பயனில்லைன்னு சொல்றது ஏன்? அப்ப முதலே விட்டுருக்க வேண்டியதானே?
ஆமாங்க.
இப்ப எப்படி வேணா கேள்வி கேட்கலாம் இல்லையா? ம்.
ஆமாங்க, ஆமாங்க.
சரி, இது இது வந்து இருந்துட்டு போட்டோம். அதனால அதை பேசினாலும் எந்த பெரிய பிரயோஜனமும் இல்லை, எந்த பிரயோஜனம் கிடையாது. இப்படித்தான் அதை நாம வந்து சொல்ல வேண்டியது இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா நோபல் பரிசு பெற்ற விஞ்ஞானிகளே ஆஹ் ரெண்டாயிரத்தி பதினாறுல அப்படின்னா ஒன்றரை கொள்கை அடிபட்டு போகுது. ஆஹ் ஆஹ் அந்த மாதிரி பதினாறு மணி நேரம் இருபது மணி நேரம் நீங்கள் இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங், அது பேர் இடைவிட்டு செய்கின்ற நோன்பின் மூலமாக புற்றுநோய் குணமாக்க மு- புற்றுநோய் குணமாக்க முடியும்னு நிரூபிச்சு காட்டிட்டு போனா அப்புறம் அவனை என்ன சொல்ல போறது? அவனை என்ன சொல்ல போறீங்க? அப்படின்னா இப்படி ஒரு புத்தகம் இருக்கு நீ சொல்லவே இல்லை. அட பாவி சண்டாளா,
அதானுங்க. இத காட்டி பேசியிருக்கோணுமில்லங்க.
ஏன் சொல்லல? இதுதான் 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 வந்து அரைகுறை ஞானம்னு பேரு. என்னது? இவனுகள் அரைகுறை ஞானம், இவங்களை திருடர்கள்னு பேரு.
அரைகுறை ஞானம்.
என்னது?
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா. கரெக்ட்டுங்க.
உனக்கு யா நீ யார் இந்த பூமிக்கு எதுக்காக வந்த? நீ உன்ற வேலை என்ன? நான் என்னாவேன்னு வேற சொல்லணும். நான் இப்படி திங்கறதுனால சாவேன்னு சொல்லணும். என்னது
சொல்லலாங்க.
சொல்லணும் இல்ல? இப்படி தின்றதுனால நான் நோய் வந்து சாகப்படுறது ஏன் சொல்லல? திங்கலாம், இருக்கலாம். நீ யாரா அது? அது இங்க அதுதான் பரிமேலழகரே எழுதிட்டு போயிட்டாரு. உணவு உணவுன்னு தப்பா எழுதிட்டு போயிட்டாரு. உணவுன்னு
தப்பா எழுதிட்டாங்க.
அப்ப நீ என்னத்துக்கு எழுதி? நீ தமிழ் புலவரா? என்னங்க இவன் தமிழ் புலவரா, ஆராய்ச்சியாளரா, யோக மாஸ்டர்? என்ன தகுதி இருக்குது நீ? இந்த குருட்டு முண்டங்கள் இதுக்குன்னு சில சில விபச்சார ஊடகங்கள்லாம் இருக்கு. இந்த மாதிரி குருட்டு முண்டங்களை வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கு. இன்னும் சில பேர் யோகிகளை பேரை வச்சுக்கிட்டு ஆஹ், அவருடைய வ- வழித்தோன்றல், இவருடைய வழித்தோன்றல், அவர் கீரை மட்டும் தான் சாப்பிடுவார். என்ன சாப்பிட்ட யாருக்கு என்னடா நன்மை?
கோமணம் கட்டிட்டு உட்காந்துக்கிறது. என்னது? கோமணம் கட்டிட்டு அவர் வந்து கீரை மட்டும் தான் சாப்பிடுவார். என்ன என்ன தெரியும்? ஓ நன்றி. இப்போ நானும் கீரை மட்டும் சாப்பிட்றேன்னு சொல்றேன், ரைட்டு. இப்போ நோயை குணமாக்குறமே இல்லையா, அதுக்கு வரணும். சரி, அதாங்க எதுவுமே தெரியாம கா இப்படி எப்படின்னா அவன் அந்த மாதிரி ஆளுங்களை சாட்சியை வச்சுக்கிறோமே தவிர நாம் நம்மளுடைய பயிற்சிக்கு வைத்துக் கொள்ள முடியாது. என்னது?
சரிங்க.
இப்படி இருந்தா ஆஹ் இப்படி வச்சுக்கலாம்.
பயிற்சி இருக்கு.
இயற்கை எப்பயுமே கெட்டதில் ஒரு நன்மை இருக்கும், நன்மையில் ஒரு கெட்டது இருக்கும். சரி, ம் சரி. இப்போ நாம பன்னெண்டாம் பாடம் எடுத்துக்கலாம். இப்போ புரியுதா? இப்போ கீழே என்ன சொல்லிட்டாரு மூணாவது படத்துல, அஹ், வே- அஹ், திருவள்ளுவர் என்ன சொன்னாருன்னா, அவர் கொடுத்த ரகசிய குறிப்பின்படி அந்த தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாவது குறள்ல வந்து மருந்து என வேண்டாம் ஜாக்கைக்கு, let water be your diet and you need no medicine அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இதை வைத்துக்கொண்டு நான் மெல்ல மெல்ல நான் நீர் உணவு பழக்கத்தை ஆரம்பித்தேன். ஆரம்பித்து நான் அந்த வேக வைத்த காய்கறி சாப்பிட்டு அன்னப்பாதையை தூய்மை செய்தேன்னு இங்கிலீஷில் எழுதுறாரு. எழுதிட்டு ஒரு குறிப்பிட்ட கட்டத்துக்கு மேல் குறிப்பிட்ட கட்டத்துக்கு மேல் என் பாடி பாருங்க, அறுபத்தி ரெண்டு கிலோ போட்டிருக்காரு பாருங்க. குறிப்பிட்ட கட்டத்துக்கு மேல் அறுபத்தி ரெண்டு கிலோ வந்தது.
ஆமா சார்.
சரியா? And remains remains stationary any on any amount of fasting. மறுபடியும் நான் எவ்வளவு பட்டினி போட்டாலும் இந்த அறுபத்தி ரெண்டு கிலோவுக்கு மேலே குறையவில்லை. அப்போ தொண்ணூற்றி மூணு கிலோ, தொண்ணூற்றி ரெண்டுன்னு வச்சுட்டா கூட அறுபத்தி ரெண்டு, அப்போ கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தி ஓரு கிலோ குறைக்கணும்னா என்ன தைரியம் இருந்திருக்கும். இவ்வளே பெரிய உண்மையை நம்ம மலிவா சில காட்டு முன்னாடி, அதை தான் தகுதியே இல்லாதவனுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். நான் நூற்றுக்கு தெ- நூற்றுக்கு தொண்ணூற்றி அஞ்சு பேர் தகுதி இல்லாதவனுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். <laughs> சரி, இப்போ எடுங்க. அஹ் இப்போ வாங்க பன்னிரெண்டாம் பக்கம் சார், ஒரு அஞ்சு நிமிஷம் பேசி நிறைவு செஞ்சுக்கலாம். ம்
திருக்குறள் விளக்கம்.
பன்னெண்டா ம்
திருக்குறளில் புகழ் எனப்படும் இருபத்தி நாலாவது அதிகாரத்தில் உள்ள இருநூத்தி முப்பத்தி ஆறாவது குறள் பின்வருமாறு: தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று.
ம்
இருநூத்தி முப்பத்தி ஆறு. மேம்போக்கான பார்வையில் இதன் பொருள் பிறக்கும் போதே புகழோடு பிறக்கவும் அல்லது பிறக்க வேண்டாம் என்பது போல தோன்றுகிறது.
ம்
மகான் புத்தர் முதல் மகாத்மா காந்தி வரை யாரும் பிறக்கும் போதே புகழோடு பிறந்தவர்கள் அல்ல.
ம்
பிற்காலத்தில் அவர்களின் செயல்கள் அவர்களுக்கு புகழை உண்டாக்கின.
ம்
பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பு ஒவ்வா செய்தொழில் வேற்றுமையான். தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு என்ற குறளை கவனிக்கவும்.
ம்
வள்ளுவத்தை மற்ற குறள்களுடன் ஒப்பு நோக்கி படிக்க வேண்டும். தவம் செய்வார் தம் கருமம் செய்வார் மற்றல்லார் அவம் செய்வார் ஆசை உட்பட்டு.
ம்
துறந்தார் துப்புரவு வேண்டின் மறந்தார்கொல் மற்றை அவர்கள் தவம் மற்றை அவர்கள் தவம்.
ம்
மேற்கண்ட குறள்களில் தவத்தின் முக்கியத்துவத்தை திருவள்ளுவர் இல்லறத்தார்க்கும் சேர்த்து வலியுறுத்துகிறார். தவம் செய்பவர் என்றும் மறைந்து தனித்து இருப்பார். வள்ளலார் அவர்களின் கீழ்க்கண்ட சொற்களை ஒப்பு நோக்கவும். பசித்திரு, தனித்திரு, விழித்திரு. ராமலிங்க வள்ளலார். பதவி பாதாவி.
ம் ம்
அப்படிப்பட்டவர் வெளிப்பட்டு தோன்றினால் புகழுக்காக மட்டுமே வெளிப்பட்டு தோன்ற வேண்டும். இல்லாவிட்டால் வெளியே வரவேண்டாம் என்பது வள்ளுவரின் கருத்து. ஒரு நல்ல கருத்தை சொல்லிக் கொடுப்பதில் புகழ் உண்டாகிறது. ஏடும் எழுத்தாணியும் மட்டுமே இருந்த வள்ளுவர் காலத்தில் செவிச்செல்வமாகவே கல்வி பரவி வந்ததால் சுருங்கச் சொல்ல வேண்டிய கட்டாயம் திருவள்ளுவருக்கு ஏற்பட்டிருக்க வேண்டும்.
அப்ப என்ன புரிஞ்சுக்கிறீங்க? போதும், அவ்வளவுதான். இன்னைக்கு சப்ஜெக்ட் முடிஞ்சது. என்ன புரிஞ்சுக்கிறீங்க? இது பன்னிரெண்டாம் பாடத்தை எவ்வளவு ரத்தன செம்பு சொல்லியிருக்காரு பாருங்க. அப்ப நம்ம எங்கேயும் போகக்கூடாதுன்னு அர்த்தம். என்னது?
சரிங்க.
போனீங்கன்னா மான மரியாதை.
போகக்கூடாதுங்கிறாங்க.
போ- ஆ?
போகக்கூடாதுங்கிறாங்க. புகழ் வந்தா போலாம், இல்லாட்டி அடக்கமா பயிற்சி பண்ணி வீட்டோட இருக்கணும்.
அ- அதுதானே அதுதானே ஒரு குறிப்பிட்ட பருவத்துக்கு அப்புறம் நம்ம சிந்திக்க வேண்டியது இருக்குது.
ஆமாங்க, ஆமாங்க.
பருவம் வந்து சிந்தனை வந்து நாம அடங்கலைன்னா அப்ப இயற்கை என்ன பண்ணுது? என்ன நோக்கம்? நம்ம எல்லாம் சுத்து சுத்துன்னு சுத்துறோம், போறோம், வர்றோம். அதுக்கு பேரா ஆராய்ச்சி பண்ணலாமே, இதை வச்சு ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிக்கலாமே, பிறகு சொல்லித் தரலாமே. இன்னைக்கு மீடியா இருக்கு இல்லையா? இன்னைக்கு தகவல் தொடர்பு சாதனம் இருக்கு. நான் எவ்வளவு மலிவா பேசுறேன். இதை பயன்படுத்தி எங்கேயோ அவர் எங்கேயோ பெங்களூர், நீங்க எங்கேயோ காங்கயம், அவர் எங்கேயோ நெய்வேலி, நான் எங்கேயோ திருச்சி, எவ்வளவு அழகா நினைச்சிருக்காங்க பாருங்க. இவ்வளவு பெரிய கண்டுபிடிப்பு வச்சுக்கிட்டு அப்படியே பேசும்போது அந்த சென்னை போயிட்டே இருந்தார் இவரு, திருமாறன் ஐயா வண்டியில போயிட்டு இருந்தார்.
நெடுமாறன்.
திண்டிவனம் போய் ஆ திண்டிவனம் போயிட்டு இருக்கேன். சரி சரி சரி, ஒரு ரெண்டு நிமிஷம் பேசிட்டு பார்த்து கவனமா போங்க. அவருக்கு இவ்வளவு இவ்வளவு ஆயுமே இன்னும் அடி வாங்கல. அவர் அடி நல்லா வாங்குறப்ப தெரியும். இன்னும் அந்த அண்ணன் ஏன்னா அவங்களா வந்து அந்த அந்த கிராமத்து பாஷையில இருந்து இருந்து அடி. இப்ப நீங்களே எப்படி அடி வாங்குறீங்கல்ல, அப்ப நீங்களே எவ்வளவு காங்கேயத்துக்காரங்களே எப்படி அடி வாங்குறீங்களா? அடி நல்லா வாங்கணும். இப்ப காசெல்லாம் நாசமா போனா கூட புத்தி வராது. அப்போ அந்த கேவலமான அந்த பன்னிக்குட்டி பருவத்தை தான் பண்ணிக்கிட்டே இருப்போம். அதெல்லாம் கொஞ்சம் நாள் ஆகணும். மன வலிமையும் உங்களை உலகம் புரிஞ்சுக்கிற வரைக்கும் சாதாரண விஷயம் இல்லை. உங்கள் உலகம் புரிஞ்சுக்கணும். அவன் வந்து நல்லபடியாக தான் இருக்கிறான். அவங்ககிட்ட போறனால எந்த நாம அப்படியே அந்த இடத்துல மௌனம் சாதிச்சுட்டு பேசாம போயிட்டே இருக்கணும். மௌனம் சாதிச்சுட்டு அந்த யோக யோகா யோக பயிற்சி, ஆஹ் யார் உணவை விட்டு வாழ்றானோ அவனோட தொடர்பு இப்படி வச்சுக்கொண்டு போயிட்டே இருக்கும் பொழுது இயற்கை உங்களை மேல மேல கூட்டிகிட்டே போகும். அப்படித்தான் நீங்க ஜெயிக்க முடியுமே தவிர ஊர் சுத்த ஆரம்பிச்சீங்க மகா கேவலம் வரும். என்னது?
மகா காலம்.
ஏன்னா நீ போறத பன்னிக்குட்டிகளோட தானே இருக்க போறீங்க. நல்ல உலகத்தோட சேர இப்ப ரெண்டு உலகத்தை பிரிக்கணும். அதாவது நல்ல உலகம்னு ஒண்ணு இருக்குது, சாதாரண உலகம்னு இருக்குது. நீங்க நல்ல உலகத்தை தேர்ந்தெடுக்க போறீங்களா அல்லது சாதாரண உலகத்தை தேர்ந்தெடுக்க போறீங்களாங்கிறது நீங்க தான் முடிவு பண்ணணும். சரியா? மீண்டும் நம்ம காலையில பேசுவோம். சரி, நன்றி.